எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சொந்த ஊர் வாட்டாருக்கு தான் வந்திருந்தோம். பசங்களை ஸ்கூல் அனுப்பிட்டு இப்போ நண்டு பிடிக்கலாம்னு தான் வந்திருக்கிறோம். நானும் தீபாவும் தான் வந்திருக்கிறோம். ஒரு சில நண்டு பிடிச்சிருக்கோம் பாருங்கள். நத்தையும் கிடச்சது, அதையும் எடுத்துக்கிட்டோம், நண்டு பிடிச்சிட்டோம். இப்போ ஒரு வலையில் ஒரு நண்டு இருக்குது, அதையும் பிடிச்சிக்கலாம். ஓடிடுமோ என்னக்கா? தப்பிக்க முடியாதுவா. கருது வயலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கருது வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கும் நண்டு. இந்த நண்டை பாருங்க தீபா, இந்த இடத்துக்கு நல்லா நண்டு இருக்குல்ல. இந்த வாய்க்கால வந்து பிடிச்சிட்டோம். அடுத்தது இந்த சைடு ஒரு வாய்க்கால் இருக்குது, அங்கே போகிறோம். இன்னைக்கு வறுவல் தான், நண்டு வறுவல். ஏன்னா இந்த சீசனில் தான் நண்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. ஏய், இந்த ஒரு நண்டு. ஏய்,
ரொம்ப சின்னதா.
ஒரு நண்டு எடுக்க எவ்வளோ நேரமா உனக்கு?
சேரெல்லாம் இருக்குல்ல.
சரி இருந்தா.
ஓடிட்டேன். ஐயோ, ஓடிட்டேன். இங்க பாருங்க, நண்டு ஓடி. தீபா, அண்ணோட அது அதுக்கு பக்கத்துலேயே ஒரு நண்டு கிடக்கு. இந்த நண்டு.
போங்க போங்க பாருங்க.
கிடக்காம தேடி பார்த்தா கிடக்குங்க.
வலை இருந்துச்சுன்னு வச்சுக்க, நோண்டி போடுவேன். வலைய கூட
மாமா ஒரு பக்கம் வந்து நண்டு பிடிக்க வந்திருக்காங்க. ஒரு
துணைக்கு அழைச்சிட்டு வருவேன்டா, துணைக்கு அழைச்சிட்டு வருவேன்.
என்னக்கா? ஆமாம் ஆமாம். அப்புறம் என்ன பண்ணுறது?
வச்சுக்கிட்டு போ.
எப்படி இதுக்குள்ள எப்படி உங்களுக்கு வாழ்க்கை?
என்னங்க என்னது என்னங்க அது என்ன இருக்கு? கழுவிட்டு போகும் வியாபாரம் பார்க்குறது. என்னடா என்னடா
திறந்து நேற்று திறந்து விட்டு ஓடும்போது அந்த தண்ணியை விடக்கூடாதுன்னு ஏன்னா நாளைக்கு அந்த அதில் வச்சுக்கிட்டு அப்படியே அங்கிட்டு விட்டு விட்டு இதில் ஒரு தண்ணி இல்லை அதில்.
பிடிச்சியா?
அப்புறம் இந்த
ம்.
நம்ம போகிற சவுண்டு பாம்பு கிடந்தாலும் போதும். என்ன மாமா
அது ஒயின் ஷாப்புக்கு கட்டியிருக்கிற கட்டடம்.
இந்த நண்டு நிறைய கிடக்கணும். ஐயோ பெரிய நண்டு நினைக்கிறேன். ம் நண்டை பாருங்க,
ம்.
செடியோட கடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். இப்படிதாங்க என் கையும் மாட்டு தான் போகும். இவ்வளோ ஒரு நண்டு கிடக்கு. எனக்கு என்ன இவ தடை பிடிச்சா பிடிக்கணுங்க. பெரிய நண்டு தான் அப்படியே ஓட மாட்டேங்குது. இந்த சின்ன நண்டு தான் ஸ்பீடாக வருது. செடி கிடக்கும். எது என் கையை கடிக்க விழுந்தல. இந்த நண்டு இப்போதாங்க இறங்கு.
இனிமேல் தான் இறங்கும் வலையை விட்டு எல்லாமே பொழுது போயிட்டுல.
இந்த பாருங்க, நண்டு வலைக்குள்ள இருந்து பொழுது போக போக தான் வந்து இறங்குது. ஆனால் உண்மையிலே நண்டு கிடைக்காதுன்னு நினச்சிக்கிட்டு வந்தோம். ஏண்டிவா
நண்டு பிடிச்சி முடிச்சாச்சா என்ன?
நண்டு பிடிச்சாச்சு. நண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான அளவு பிடிச்சிட்டோம். இது போதும். வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆகுது. கரெக்டாக வந்து 4:15க்கு வந்தோம். மணி 5 மணி ஆகுது. காட்டாச்சு. இங்கே பாருங்க, நானும் தீபாவும் சேர்ந்து பிடிச்ச நண்டு.
ஏன்னா இந்த டயத்தில் தான் வந்து நண்டு நிறைய கிடைக்கும். சில இடத்துலலாம் வந்து கிடைக்காது. இன்றைக்கி வந்து நண்டு வந்து எங்களுக்கு நிறையவே கிடச்சிருக்குது. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே போல் வந்து நாட்டு நண்டு கிடச்சதுன்னா கண்டிப்பாக வந்து சூப் வச்சு குடிக்கலாம். அப்புறம் வந்து வறுவல் பண்ணலாம், கிரேவி பண்ணலாம், குழம்பு வைக்கலாம், எல்லாமே பண்ணலாம். இந்த நாட்டு நண்டு வந்து பனிக்காலத்துக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. உங்களுக்கும் கிடச்சதுன்னா குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நண்டு வேணும்னா எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்க, நான் பிடிச்சி தரேன். ஈவினிங் டயத்தில் தான் கிடைக்கும் நண்டு.